ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயகிரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் மஸ்டர் சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம ஆட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிற கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கும் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்றைக்கி சுக்கர பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாந்தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ராத்தில் இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கல்லழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்குறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் கார்த்தாலை எட்டு நாலுலேருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி மூணாந்தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சாக ஆரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது கா காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலாம் தேதி அன்னிக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றத திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்பிரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிறையில் வ அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்பிரை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்கிறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குகிறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள் பிள்ளையார் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு ஒம்போது பிரதமர் பண்ணிவிட்டு தோப்புக்கண்டம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும் இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலே ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரமா அதாவது ராசிகள் எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வழிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோவிலில் போய் கொட்டிட்டு வாங்க பிள்ளையார் சேர்த்துட்டு வாங்கோ அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய பேரண்ட்ஸு வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்ற நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போய் குருவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி உச்சம் பெற்று போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாகவும் தந்தை காரகன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனாலையும் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே ஒன்போதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எட்டாம் இடத்துல எட்டு ஒம்போது பரிவர்த்தனைகள் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தினால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலே வந்து ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறதுனாலையும் அவரே அஞ்சாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்திக்கு வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் எதிர்பாலனத்தை வரை நம்பற வேண்டாம் நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள் வட்டாரங்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டாம் இடம் அதிகமாக வலுப்பட்டு போவதற்கு எட்டாம் இடத்தில் நாலு கிரகங்கள் செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்சூரன்ஸு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது அதாவது எட்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவானும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை ஏற்படுறதுனால நல்ல திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தால்தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க அரசியல் தொழில் அரசியலில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைத்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா அவங்களுக்கு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது அரசு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ஹெட் ஆஃப் எந்த ஒரு ஆர்கனைசேஷன்லையும் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் வரும் அதை தவிர வந்து ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்சஸ் அட்மின் இன்சார்ஜ் இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி காலத்தால் ஒரு ஒம்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேத்துவோட சம்பந்தம் இருக்கிறதுனால பேச்சில் மிகவும் கவனம் தேவை ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன் போய் ரெண்டாம் இடத்துல கேத்துவோட சம்மந்தப்படுறது வந்து அந்த அளவு ஏற்றமில்லை புதனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அதாவது உங்களுடைய நாலேஜ் நல்லபடியாக இருக்கும் ஆனால் எப்படி வெளியில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தவறாக சொல்லி மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இந்த மூன்றாம் இடத்துல பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டாம் தே இருபத்தி மூணாந்தேதி கார்த்தாலும் ஒம்பதரை மணிலிருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி இரவு ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எழுத்தர்கள் எழுத்தா அதாவது எழுத்து வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு நல்ல ச ஒரு விசேஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகள் சிறு சிறு பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி அஞ்சாந்தேதி கார்த்தால் ஒரு நாலு மணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் திக்பலம் பெறுறார் நீச்சம் பெறுறார் தாய்க்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகாது ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது இந்த வாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்கும் மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுறவா ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குருவினுடைய பார்வை இருக்குது பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டு அஞ்சாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பகுதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் இருந்தாலும் அதாவது உங்களுக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைப்பது மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தால்தான் தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கும் தந்தையின் உடல்நிலையிலையும் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது மறைந்த இடத்துலேருந்து பணம் வரும் உடல் நலத்தில் கவனம் தேவை எதிர்பால் நலத்தை நம்ப வேண்டாம் நண்பர்களோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் நீங்கள் வந்து கோதுமை தானம் கொடுங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் தோ கோதுமை தானம் கொடுத்துட்டு வர்றது மூலியமாக சூரிய பகவானுக்கு உண்டான தானியம்னு சொல்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் தானம் கொடுத்துட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் இந்த வாரம் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்